எங்க போக விரும்புகிறாரோ அங்க போக வேண்டியதான். அவருடைய சொந்த ஊருக்கு போறாரோ இல்ல கொழும்புல இருக்கிறாரோ அது அவற்ற பிரச்சனை. ஆனா இனி அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த கட்டடத்துல வந்து இருக்க முடியாது. மாசம் மாசம் அவருக்காக நாற்பத்தாறு லட்சம் ரூபாவை வந்து அரசாங்கம் செலவழிக்க முடியாது. இதுல பாதிக்கப்படுற இன்னும் ரெண்டு பேர் இருக்கணும். முன்னூற்றி ஐம்பது வரையான போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க என்று சொல்லி, அதாவது இந்த போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டவர்கள், குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவர்கள், லஞ்ச ஊழல் பெற்றுக் கொண்டவர்கள் என்று சொல்லி உங்களுக்கு தெரிந்த போலீஸ் திணைக்களமே வந்து மிகவும் மோசமாக இருந்தது. இப்பதான் எல்லாம் தட்டி நிமித்தி எல்லாம் சரிப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். மூட்டை முடிச்சுகளை கட்டுகின்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. ஏன்னு சொன்னா இதுக்கு மேலேயும் இன்றைய நாளில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகும் அவரால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. கொழும்புல இருக்கக்கூடிய அந்த உல்லாசமான ஆடம்பரமான ஒரு மாசத்துக்கு நாற்பத்தாறு லட்சம் ரூபா வாடகை, ஒரு மாசத்துக்கு நாற்பத்தாறு லட்சம் ரூபா வாடகை கொடுத்து அந்த வீட்டில் வந்து இனி அவர் இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா அந்த வீடு வந்து இனி அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கணும், ஒப்படைச்சே ஆகணும். இவ்வளவு காலம் வந்து இந்தா போறோம் அந்தா போறோம்னு சொல்லிக்கொண்டு சில வேளை போக மாட்டேன்னு சொல்லிக்கொண்டு கடத்தி கடத்தி கொண்டு வந்தவர் இன்றைக்கு வந்து சட்டம் மூலமே நிறைவேற்றியாச்சு பாராளுமன்றத்தில். இனி வந்து அவரால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கு வழங்கப்பட்டு வருகின்ற சலுகைகள், சிறப்பு சலுகைகள் எல்லாத்தையும் வந்து ரத்து செய்கிறது, இல்லாமல் செய்வதற்கான ஒரு சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஒரே ஒரு வாக்கு ஒரே ஒரு வாக்கு மட்டும்தான் எதிர்வாக்காக விழுந்திருக்கிறது. அந்த வாக்களிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லம்மா புகழ் சாமர சம்பத். எனவே அவர் எதிராக வாக்களித்தது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. அவர் வந்து மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க போன்றோரோட மிகவும் நெருக்கமானவர். எனவே அவர் எதிர்த்து வாக்களித்தது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் விழுந்ததானே. அதுல வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்குகளை நாங்கள் விடுவோம். ஏனென்றால் கட்டாயம் அவர்கள் ஆதரவாகத்தான் வாக்களிப்பார்கள். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல, எதிர்கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறது டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மட்டும்தான். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளணும். என்று சொன்னா இது ஒரு மிக முக்கியமான சட்டம் மூலம். இலங்கையினுடைய வரலாற்றிலேயே இதுக்கு முதல் இப்படியான ஒரு சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சட்டம் மூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்து உண்மையிலேயே வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வாக்கு என்று சொல்லணும். இது வந்து வரலாற்றில் நிச்சயமாக பதியப்படும். இப்படியான ஒரு சட்டம் மூலத்துக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆதரவாக வாக்களித்தது. எனவே இன்றைக்கு அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு வகையில சொல்ல போனா இந்த சட்டம் மூலம் வந்து முன்னாள் ஜனாதிபதிமா இருக்குன்னு சொல்லி பொதுவாக சொல்லப்பட்டாலும் அதுக்குள்ள வந்து அந்த மைய புள்ளி வந்து மஹிந்த ராஜபக்ச தான். ஏன்னு சொன்னா என்றைக்கு இந்த சட்டம் மூலம் கொன்றப்பட்டதோ இதை பற்றின பேச்சு வந்ததோ அண்டையிலிருந்து இதை எதிர்க்க ஆரம்பித்தவர் மஹிந்த ராஜபக்ச. மற்ற ஜனாதிபதிமாரெல்லாம் பேசாம இருக்கும்போது இவர் எதுக்கு இவ்வளவு துள்ளி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் கூட வீடியோக்குள்ள சொல்லியிருந்த நாங்கள். எனவே மஹிந்த ராஜபக்ச இப்ப மூட்டை முடிச்சுகளை கட்டுவதாக செய்திகள் வந்திருக்குது. இதுக்கு மேலேயும் அவரால் அந்த வீட்டில் இருக்க முடியாது, சட்டம் மூலமே நிறைவேற்றியாச்சு. இனி அவருக்கு எந்த விதமான சிறப்பு சலுகையும் இல்லை. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா கடந்த எழுபத்தாறு வருஷமாக இலங்கை வந்து எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ போயிருக்க வேண்டியது. இலங்கையில வந்து இனப்பிரச்சனை வந்திருக்க வேண்டிய தேவையில்லை. இலங்கையில வந்து யுத்தம் வந்திருக்க வேண்டிய தேவையில்லை. நாங்களெல்லாம் கொத்து கொத்தா செத்திருக்க வேண்டிய தேவையும் வந்திருக்காது. நாங்களெல்லாம் இடம்பெயர்ந்து வெளிநாட்டுக்கு வந்திருக்க வேண்டிய தேவையும் வந்திருக்காது. இலங்கையில வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருந்தா. ஆனா இலங்கையில வந்து பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறதே நாலு இனம். அந்த நாலு இனங்களுக்குள்ள பிரச்சனைகளை உருவாக்கி ஒழுங்கா ஆள தெரியாம ஆட்சி செய்து நாட்டை கெடுத்து குட்டிச்சுவராக்கினதே இந்த முன்னாள் ஜனாதிபதி மேரும் அவர்களுடைய ஆட்சி முறையும் தான், மோசமான ஆட்சி முறையும் தான். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இப்ப உயிரோடு இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மட்டும் இல்ல, உயிரோட இல்லாத முன்னாள் ஜனாதிபதி தான் காரணம். ஆறாவது இலங்கையில சிங்களம் மட்டுமன்ற ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவானா? அதை நிறைவேற்ற போய் அதுல இருந்து ஆரம்பிச்சாதான் எல்லா பிரச்சனைகளும். அந்த வரலாறு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். எனவே இவர்களுக்கு சிறப்பு சலுகையே தேவையில்லை. அவையில் நாட்டை ஆண்டு கிழிச்ச லட்சணத்துல அவைக்கு எதுக்கு சிறப்பு சலுகை? எனவே இண்டையிலிருந்து எல்லோருடைய சிறப்பு சலுகைகளும் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. மஹிந்த ராஜபக்ச இனி மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு எங்க போக விரும்புறாரோ அங்க போக வேண்டியதான். அவருடைய சொந்த ஊருக்கு போறாரோ இல்ல கொழும்புல இருக்கிறாரோ அது அவற்ற பிரச்சனை. ஆனா இனி அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமான அந்த கட்டடத்துல வந்து இருக்க முடியாது. மாசம் மாசம் அவருக்காக நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் வந்து அரசாங்கம் செலவழிக்க முடியாது. இதுல பாதிக்கப்படுற இன்னும் ரெண்டு பேர் இருக்கணும். ஒரு ஆள் வந்து மைத்திரிபால சிறிசேன, அவரும் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான இல்லத்துல வசிக்கிறார். எனவே அவரும் வந்து வீட்டை விட்டு வெளியில போகணும். அடுத்தது வந்து சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, அவாவும் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டில் தான் இருக்கிறார். எனவே அவாவும் வெளியில போகணும். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்கவும் கோத்தாபய ராஜபக்சவும் வந்து ஏற்கனவே அவர்களுடைய வீடுகளை வந்து ஒப்படைத்து விட்டார்கள். ஆகவே இந்த மூன்று முன்னாள் ஜனாதிபதிமாரும் இண்டையிலிருந்து மூட்டை முடிச்சுகளை கட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னா சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனக்கு வந்து நாங்கள் அந்த காலத்துல இடம்பெயர்ந்து போனதான் ஞாபகம் வருது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவோம், அப்புறம் அங்கே செல் வந்து விழ, அப்புறம் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு போவோம், அப்புறம் அங்கே ஆமி மூவ் பண்ணி வர அங்கிருந்து வேறு இடத்துக்கு போவோம்னு சொல்லி ஒரே அலைச்சல் தானே அந்த காலத்துல. எனவே அந்த ஞாபகம் தான் வருது. இதைத்தான் சொல்றது அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்லி. ஓம் தானே. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார். என்னென்று சொன்னா, கடந்த வருஷம் போன வருஷம் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சி அமைச்ச பிறகு செப்டம்பர் மாசத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னூற்றி ஐம்பது வரையான போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க என்று சொல்லி, அதாவது இந்த போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டவர்கள், குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவர்கள், லஞ்ச ஊழல் பெற்றுக் கொண்டவர்கள் என்று சொல்லி உங்களுக்கு தெரிந்த போலீஸ் திணைக்களமே வந்து மிகவும் மோசமாக இருந்தது. இப்பதான் எல்லாம் தட்டி நிமித்தி எல்லாம் சரிப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் திணைக்களத்துக்குள்ளேயே நிறைய குறைபாடுகளும் குற்றங்களும் இருந்தது. எனவே அந்த அடிப்படையில் போன வருஷம் மட்டும் அந்த ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள மட்டும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். அது உண்மைதான். உண்மையில வந்து நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து சரியா இருக்கணும்னு சொன்னா போலீஸ் திணைக்களம் வந்து ஒழுங்காக இருக்கணும். அவர்கள் வந்து சரியான முறையில் செயல்பட்டால் மட்டும்தான் நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து சரியான முறையில் இருக்கும்.
முன்னாள் மாநகர சபை மேயர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். அதாவது மொரட்டுவ மாநகர சபையினுடைய முன்னாள் மேயர், அவருடைய பேர் வந்து சமன்லால் பெர்னாண்டோ. சமன்லால் பெர்னாண்டோ இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால். என்ன குற்றச்சாட்டுன்றதை நீங்களே ஊகிக்க முடியும். லஞ்ச ஊழல் தான், அதே தான். அதாவது மேயராக பதவி வகித்த காலத்தில் வந்து லஞ்ச ஊழல் செய்திருப்பார். என்ன செய்தவர் என்று சொன்னால், மொரட்டுவ பகுதியில் வந்து ரோட்டு போடத்தானே வேணும். அந்த ரோட்டு போடுறதுக்குரிய அந்த கண்ட்ராக்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து தன்னுடைய நெருங்கிய நண்பர் ஒரு ஆளுக்கு கொடுத்தவராம். அப்போ எதுக்கு பகிரங்கமாக ஏலம் போடுறீங்கள், எதுக்கு பத்திரிகையில் வந்து விளம்பரம் போடுறீங்கள், அதெல்லாம் வந்து சும்மா கண் துடைப்புக்கு போட்டுட்டு தன்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துக்கிறார். இந்த நீயே பார்த்துக்கொள்ளண்டு. பிறகு தெரியும் தானே ரோட்டு போடுறோம்னு சொல்லி அப்புறம் அதில் கொஞ்சம் காசை சுருட்டி அதில் வந்து இவருக்கு ஒரு பங்கு இருக்கும், மேயருக்கு ஒரு பங்கு இருக்கும். அந்த பங்கை கொண்டு போய் ரகசியமாக வீட்டை கொடுக்கிறது. அப்போ தன் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தா எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் வந்து அவரை கைது செய்து இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைத்திருக்கின்றார்கள். சப்புகஸ்கந்தையில் அமைந்திருக்கின்ற எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தில் தீ பிடித்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை இன்னமுமே தீ அணைக்கப்படவில்லை, தீ கட்டுப்பாட்டு கீழ் வரவில்லை. தொடர்ந்து தீயணைப்பு படை வீரர்கள் போராடி வருவதாக சொல்லப்படுகிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு கொள்கலனை வந்து கிளீன் பண்ணியிருக்கணும், சுத்தப்படுத்தியிருக்கணும். அப்ப சுத்தப்படுத்தி கொண்டு கேட்கல அதுல ஏதோ ஒரு தவறு நடந்து திடீரென தீ பிடித்து பரவ ஆரம்பித்து இப்ப வரைக்கும் தீ என்னும் கட்டுப்பாட்டு கீழ வரையில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. தீயணைப்பு படை வீரர்கள் தொடர்ச்சியாக அதனை அணைப்பதற்கு முயற்சி செய்து வருகின்றார்கள். இந்த இலங்கையில இப்ப கொஞ்ச காலமாக இந்த கொள்கலன் என்று சொன்னாலே ஒரே பிரச்சனை தான் போல கிடக்கு.